பாக்கியாவோட பிள்ளைகள் மக்கு அப்படிங்கிற மாதிரி நிரூபித்த வாரிசுகள் இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்ட கோபிக்கு வச்ச செக். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியல்ல அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கோபி தான் எல்லா திருட்டு வேலையும் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது பாக்கியாவுக்கு தெரிஞ்சும் நேராக கோபியோட வீட்டுக்கு போயிட்டு பாக்கியா மொத்த கோவத்தையுமே காட்டி சவால் விட்டுட்டாங்க. இதை பார்த்த ராதிகா கோபியை தீட்டி சைக்கோத்தனமாக நடந்துக்காதீங்க, அவங்கள பற்றி யோசிச்சு யோசிச்சு எங்களை யோசிக்க மறந்துட்டீங்க, தேவையில்லாத பிரச்சனை பண்ணி நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ராதிகா கோவத்தில் கோபியை பிடிச்சி திட்டினாங்க. இதுக்கிடையில் ராதிகாவோட அம்மா கோபி செஞ்சது சரிதான் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அடுத்ததான் எழில் பாக்கியாவை பார்த்து பேசுறதுக்காக ஹோட்டலுக்கு வராரு. எழில் வந்ததும் செல்வி பாக்கியாவை படப்பூஜைக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன காரணத்தை ஞாபகம் வச்சு பேசாமல் போயிடுறாரு. அதுக்கப்புறமா ஈஸ்வரி, உங்கள் அம்மா செஞ்சது தப்பு தான், ஆனால் அதுக்காக கோவத்தில் இருக்காத, இங்கே ஹோட்டலில் வேலை இருக்கிறதுனால உன்னுடைய பட பூஜைக்கு வராமல் போயிட்டா பாவம் பாக்கியாவை தப்பாக நினைக்காத அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா எழில் கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் எழில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் உண்மை என்ன, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த போட்டு உடைச்சாதான் பாக்கியா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது ஈஸ்வரிக்கு தெரியும். அண்ட் இனியா அண்ட் செழியனுமே பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்டு கோபியை வெறுக்கிறதுக்குமே அது ஒரு நல்ல காரணமாகவும் அமையும். ஆனால் இந்த எழில் பார்த்தீங்கன்னா எதையுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறதுனால எல்லாருமே சேர்ந்து பாக்கியாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. பாக்கியாவோட பிள்ளைகள் மக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமாக எழில், செழியன் அண்ட் இனியா மூணு பேருமே சுயநலவாதிகளாக தான் நடந்துக்கிறாங்க. இருந்தப்பவும் ஈஸ்வரி பிரியாணியில் கெட்டுப்போன கறியை கலப்படம் செஞ்சது கோபி தான் அப்படிங்கிற உண்மையை எழில் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எழில் கோவத்தில் கோபியோட ஹோட்டலுக்கு போயிட்டு கோபியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி திட்டிட்டாரு. ஆனால் கோபி உனக்கு வாய்ப்பே நான் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காட்டும்போது எழில் அப்படிப்பட்ட வாய்ப்பே எனக்கு வேண்டாம், நான் தயாரிப்பாளர்கிட்ட கால் பண்ணி பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. தான் என்ன பண்ணாலும் கேட்க ஆள் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஓவராக ஆட்டம் போட்ட கோபிக்கு பாக்கியா அடுத்ததாக ஒரு செக் வைக்க போகிறாங்க. ஸோ அந்த வகையில் ஆனந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சு அவர் மூலியமாக கோபி மேலே கம்ப்ளைண்ட் வச்சுட்டாங்க பாக்கியா. ஸோ அதன் அடிப்படையில் போலீஸ் பார்த்தீங்கன்னா ராதிகாவோட வீட்டுக்கு போயிட்டு கோபி அரெஸ்ட் பண்ணி ஜீப்பில் கூட்டி கம்பின்றதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை தொடர்ந்து பாக்கியா சொன்னபடியே கோபியை விடவும் அடுத்தடுத்து உயர்ந்து ஒரு தொழிலதிபராக வளர்ந்து காட்ட போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் அதே போல் இது வரைக்குமே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்த ஈஸ்வரி கூட பார்த்தீங்க அப்படின்னா கோபியை போலீஸ் கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறமா பாக்கியா கிட்ட வற்புறுத்தி கோபி மேலே போட்ட கேஸை வந்துட்டு வாபஸ் வன் வாங்கும்படியாக வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ தன்னுடைய கணவரோட இறுதி சடங்கு கூட கோபியை பண்ண விடாமல் பண்ண ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இப்போ கோபியை ஜெயிலில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கரிசனம் காட்டுறாங்க. ஸோ இது எல்லாமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் முரணாக தான் இருக்குது. அதே போல் ராதிகா சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவோட அம்மா பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. பட் ராதிகாவுமே அவர் பண்ணது ரொம்ப தப்பு, அவருக்காக நான் சப்போர்ட் பண்ணி அந்த ஜெயில் வாசலெல்லாம் வந்து நிற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா ராதிகாவுமே பார்த்தீங்கன்னா கோபியை கை கழுவிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கோபி ரெண்டு பொண்டாட்டி இருந்தும் இப்போ யாருமே இல்லாத நிர்கதியாக வந்துட்டு நிற்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.